வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. உலகில் பசியால் வாடுபவர்கள், ஆதரவற்ற முதியவர்கள், பெற்றோர்களை இழந்து பராமரிப்பு இல்லாமல் அனாதையாக விடப்பட்ட குழந்தைகள் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறதை நாம் கண்முன் காண்கிறோம். பல நாடுகளில் பல தன்னார்வ அமைப்புகள் தங்களால் முடிந்த அளவிற்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து வருகிறது. மிக பெரிய இயற்கை சீற்றங்களின் போது பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மக்களை தேடி போய் அவர்களின் பசியை போக்கியதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறது. இப்படிப்பட்ட உதவிகளை தனது நில ஒளி டிரஸ்ட் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும், குடும்பத்தினரில் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கும், படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கும் தனது நில ஒளி டிரஸ்ட் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக உதவிகள் செய்து வருகிறார் நில ஒளி டிரஸ்டின் நிறுவனர் டாக்டர் புனிதவள்ளி. சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் நில ஒளி டிரஸ்ட் சமீபத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குலசேகரம் அருகே தங்களது நில ஒளி டிரஸ்டின் புதிய அலுவலகத்தை திறந்து அப்பகுதியில் உள்ள ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம், வேட்டி சேலைகள், பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், ஆதரவற்ற காப்பகத்தில் தங்கியுள்ள முதியோர்களுக்கு மதிய உணவு என்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
அதே போல் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரி டாக்டர் கே புனிதவள்ளி அவர்களே, நில ஒளி தொண்டு நிறுவனத்தினுடைய அமைப்பாளர் மதிப்பிற்குரிய ஜார்ஜ் அவர்களே, பொன்மனை பேரூராட்சியினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் மதிப்பிற்குரிய அகஸ்டின் அவர்களே, பொருளாளர் ரவி ரவி சந்தர் அவர்களே.
இந்நிகழ்ச்சியில் நில ஒளி டிரஸ்ட் அமைப்பாளர் ஜார்ஜ், செயலாளர் ராஜேஷ்குமார், பொன்மனை பேரூராட்சி தலைவர் அகஸ்டின், மாநில ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் சாந்தலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பிளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளுக்கு ஐந்தாயிரம் நிதி உதவி வழங்கினார்.